நம்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒரு தமிழா நீ ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு முன்னூற்றி அறுபத்தி ஏழு செகண்ட் ட்ரை நம்பர் இரநூத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரெயல் நம்பர் கெஸ்ட் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி அறுபத்தி எட்டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்ரி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கிய ட்ராவ் நம்பர் ரெண்டு ஓகேங்களா அதுக்கு நான் கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போடுவோம் பெல் ஐக்கன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டனோ அது பட்டனை மறக்காம அமுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்கற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்னை ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கண்டிப்பாக வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வேறு எந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்க நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போடல ஒன்று வந்து இருபது நாள் எட்டு வந்து பத்து நாள் ஒன்பது வந்து பதினோரு நாள் சைபர் வந்து எட்டு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு எட்டு அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பிபோலில் எட்டு வந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள் ஆறு வந்து பதினாறு நாள் ஆகுது பி போலை பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன்பது அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்ட்டை பொறுத்தவரைக்கும் ஒன்று வந்து முப்பத்தி ஏழு நாள் ஏழு வந்து முப்பத்தஞ்சு நாள் நாலு வந்து இருபத்தி ஏழு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு ஏழு அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் பெண்டிகிட்டார் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர்த்தக்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழு இருபத்தாறு அறுபத்திரெண்டு இருபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு கொடுத்துக்கறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதை கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ವಕಂ ನಳೆ ನಾ ಉ ಹಾಡು ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கி பார்த்துங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரிணா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ எப்படி எடுத்தாலும் ஆறு ஒன்பது தான் திரும்ப திரும்ப மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் ஆல் போர்டை பொறுத்தவரையும் இந்த ஒன்பது ஆறு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஒன்பது நம்பரும் ஆறு நம்பர் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெட்டிவிட்டுருக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது ரெண்டு அதோடய பவர் வந்து ஏழு இது தான் மேட்ச் ஆகுது எனக்கு பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆச்சு நான் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை தான் ஏழாம் நம்பர் இரண்டாம் நம்பர் எனக்கு பிசியில் கொடுக்குறேன் இது கெசிங் மட்டும்தான் ஃபார் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களுடைய கெசிங் இருந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் ஆறுநூற்றி எழுபத்திரெண்டு எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஆறுநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆறுநூற்றி இருபத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தி ஆறு ஆறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எட்நூத்தி அறுபத்தேழு ஏழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுன்னு எடுத்துக்கிறோம் சோ இதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிசி பாஸ்லாம் இல்லை த்ரீ டிஜிட் ஒரு கிடைக்கலாம் உங்க கடலில் எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அது எஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோக்கி ஃப்ரெண்ட்ரெண்ட்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போட வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ